என் அன்பு குழந்தையே, என்னை நீ மனதார வணங்கு. இந்த சாயப்பா உன் குழப்பத்தையும் உன் கவலையையும் உன் பிரச்சனையும் கூடிய விரைவில் தீர்த்து வைப்பேன். உன் வாழ்க்கையில் ஒளிமயமான எதிர்காலம் இனிதே ஆரம்பமாகும். இப்போது இருக்கும் உனது கஷ்டங்கள் அனைத்தும் நிரந்தரமற்றவை. எனவே அதை நினைத்து கவலை கொள்ளாதே. எல்லா இடத்திலும் உனக்கு முன்பே நான் இருப்பேன். பயப்பட வேண்டாம். நீ பார்த்து கொண்டே இரு, உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கிறேன். உன்னை அசைத்து பார்க்கிறவர்கள் என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம். நம்பிக்கையுடன் இரு, நல்லதே நடக்கும். உனது மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் கொடுத்தே தீரும். எல்லாமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. தாமதமாயினும் என்றும் தர்மமே வெல்லும். பொறு, உன்னுடைய கவலைகளை தூர எறி. உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. ஒருவன் எவ்வளவுதான் நசுக்கப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருப்பினும் இச்சமாதியில் கால் வைத்தவுடனே அவன் மகிழ்ச்சியின் பாதையில் செல்கிறான். இன்னும் உன் நிலை இறங்கினாலும் சாய் இருக்கிறார் என்று இருக்கிறாயே, உன்னை எப்படி கைவிடுவேன்? நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுர உச்சியில் அமர வைக்கிறேன். தெளிந்த மனதோடு இரு. ஏன் குழப்புகிறாய்? ஏன் தடுமாறுகிறாய்? ஏன் தடுமாறுகிறாய்? எதிர்காலத்தை பற்றி பயம், நிலைமை என்ன ஆகுமோ என்ற கவலை. நான் இருக்கும்போது எதற்காக வீண் கவலை? அனைத்தையும் நான் சீர்திருத்துவேன். நான் உனது இல்லத்திற்கு வந்து குடிபுகுந்து கம்பீரமாக அமர்ந்திருக்கிறேன். அடிக்கடி நான் சொல்லுவது ஒன்றுதான், விரைவில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய்.